என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை நோக்கி குரல் எழுப்பும் எமக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். தீயது அனைத்தையும் எம்மிலிருந்து அகற்றிவிடும். நன்மையானதை மட்டும் சிந்திக்கவும் ஆறுதலளிக்கும் வார்த்தைகளை பேசிடவும் எங்களுடைய பாசமிகு உடனிருப்பால் ஏழையருக்கும் இல்லாதோருக்கும் உமது அன்பை பகிர்ந்திடவும் எந்நாளும் உமது அன்பில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை நோக்கி குரல் எழுப்பும் எமக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். தீயது அனைத்தையும் எம்மிலிருந்து அகற்றிவிடும். நன்மையானதை மட்டும் சிந்திக்கவும் ஆறுதலளிக்கும் வார்த்தைகளை பேசிடவும் எங்களுடைய பாசமிகு உடனிருப்பால் ஏழையருக்கும் இல்லாதோருக்கும் உமது அன்பை பகிர்ந்திடவும் எந்நாளும் உமது அன்பில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை நோக்கி குரல் எழுப்பும் எமக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். தீயது அனைத்தையும் எம்மிலிருந்து அகற்றிவிடும். நன்மையானதை மட்டும் சிந்திக்கவும் ஆறுதலளிக்கும் வார்த்தைகளை பேசிடவும் எங்களுடைய பாசமிகு உடனிருப்பால் ஏழையருக்கும் இல்லாதோருக்கும் உமது அன்பை பகிர்ந்திடவும் எந்நாளும் உமது அன்பில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை நோக்கி குரல் எழுப்பும் எமக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். தீயது அனைத்தையும் எம்மிலிருந்து அகற்றிவிடும். நன்மையானதை மட்டும் சிந்திக்கவும் ஆறுதலளிக்கும் வார்த்தைகளை பேசிடவும் எங்களுடைய பாசமிகு உடனிருப்பால் ஏழையருக்கும் இல்லாதோருக்கும் உமது அன்பை பகிர்ந்திடவும் எந்நாளும் உமது அன்பில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை நோக்கி குரல் எழுப்பும் எமக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். தீயது அனைத்தையும் எம்மிலிருந்து அகற்றிவிடும். நன்மையானதை மட்டும் சிந்திக்கவும் ஆறுதலளிக்கும் வார்த்தைகளை பேசிடவும் எங்களுடைய பாசமிகு உடனிருப்பால் ஏழையருக்கும் இல்லாதோருக்கும் உமது அன்பை பகிர்ந்திடவும் எந்நாளும் உமது அன்பில் மகிழ்ந்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.